நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் மேல்மலை பகுதியான பூண்டி கிராமத்தில் கிராம நிர்வாக அலுவலகத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பூண்டி, கிளாவரை, போலூர் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை பூண்டி மலை கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பட்டா மாறுதல், ஆதார் அட்டை விண்ணப்பித்தல், மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உரிமைத் தொகை, ரேஷன் கார்டு பெயர் நீக்குதல் சேர்த்தல், மின்சாரம் இணைப்பு பெயர் மாற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை பிரச்சினைகள் குறித்து மனுக்கள் அளிக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டது. இந்த முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் இந்த முகாமில் பொதுமக்கள் மூலம் கொடுக்கப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காணப்படும் என்று உறுதி வழங்கப்பட்டது. மேலும் அனைத்து துறை சார்ந்த அரசு அதிகாரிகளும் மேல்மலை ஒன்றிய பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உரிய விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து வருகிறார்கள். மேலும் அனைத்து மக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் திரளாக மேல்மலை கிராம மக்கள் கலந்து கொண்டது உங்களுடன் ஸ்டாலின் முகாம் பொதுமக்களிடையே ஆர்வத்தை பெற்றுள்ளது.